உலகில் எந்த ஒரு நாட்டிற்கும் இல்லாத வகையில் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் வித்தியாசமான கலாச்சாரத்தையும் வழக்கத்தையும் கொண்டிருக்கும். இது இந்தியாவின் சிறப்பம்சமாகவே பார்க்கப்படுகிறது. தற்போது இந்தியா கலாச்சாரத்தில் மட்டுமில்லை, நாட்டின் வளர்ச்சியில் மாநிலத்தின் பங்கும் மிகவும் வித்தியாசமானது என்பதை உறுதி செய்துள்ளது. ஆம், இந்தியாவின் ஜிடிபியில் வெறும் மூன்று மாநிலம்தான் அதிகளவிலான பங்கீட்டை அளிக்கிறது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் சரக்கு மற்றும் சேவையின் சந்தை விலையை வைத்து காலாண்டு வாரியாகவும் வருடாந்திர வாரியாக கணக்கிடப்படும். இதுவே இந்தியாவின் வளர்ச்சி விகிதமாக பார்க்கப்படுகிறது. இந்த GDP அளவீட்டில் விவசாயத்துறை உற்பத்தி முதல் ஐடி துறை ஏற்றுமதி செய்யும் மென்பொருள் சேவை வரை அனைத்தும் அடங்கும். தற்போதைய நிலையில் இந்தியாவின் GDP இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து ட்ரில்லியன் டாலராக மதிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் அல்லாமல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இந்தியாவின் GDP ஏழு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் தடை செய்யாமல் இருந்திருந்தால் நாட்டின் GDP வளர்ச்சி ஏழு புள்ளி ஆறு சதவீதத்திற்கும் அதிகமாக உயர்ந்திருக்கும். இந்தியாவில் இருக்கும் இருபத்தி ஒன்பது மாநிலங்களில் இருபது மாநிலங்களின் ஒட்டுமொத்த ஜிடிபியை தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா ஆகிய மூணு மாநிலங்கள் அளிக்கிறது. இந்த மூணு மாநிலங்களின் GDP மதிப்பு எழுநூத்தி எழுபத்தி எட்டு பில்லியன் டாலராக உள்ளது குறிப்பிடத்தக்கது. GDP அளவீட்டில் இந்தியாவில் பணக்கார மாநிலங்களில் மகாராஷ்டிரா முதலிடத்தில் பெற்றுள்ளது. இந்த மாநிலத்தின் பன்னாட்டு வர்த்தகம் முதல் mass media, aerospace technology, petroleum, fashion, ஆடை தயாரிப்பு, சுற்றுலாத்துறை என பல வழிகளில் வருமானத்தை பெறுகிறது. அனைத்திற்கும் மேலாக மொத்த இந்தியாவிலும் நிலத்தடி மின்சாரம் உற்பத்தியில் பதிமூணு சதவீதமும் அணுமின் உற்பத்தியில் பதினேழு சதவீதத்தையும் மகாராஷ்டிரா அளிக்கிறது. மேலும் இந்திய பங்குச்சந்தையில் எழுபது சதவீத பணப்பரிமாற்றங்கள் மும்பையில் செய்யப்படுகிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தை அடுத்து இப்பட்டியலில் இருப்பது நம்ம தமிழ்நாடு. இரண்டாயிரத்தி பதினாலு பதினைந்து நிதியாண்டின்படி தமிழ்நாட்டின் GDP பங்கீடு நூற்றி ஐம்பது பில்லியன் டாலராக உள்ளது. தமிழ்நாட்டின் மொத்த ஜிடிபியில் விவசாயத்துறைக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. விவசாயத்துறையை தாண்டி தமிழ்நாடு மென்பொருள் ஏற்றுமதி மற்றும் ஆட்டோமொபைல் உற்பத்தியில் முக்கிய இடத்தை பிடிக்கிறது. Cognizant, Kovesys, Verizon, iSoft, Infosys, Schneider Electric, Nissan Motors, T V S என பல நிறுவனங்கள் தமிழ்நாட்டை தலைமையாக கொண்டு செயல்படுகிறது. கடந்த பத்து வருடத்தில் கர்நாடகா ஜிடிபியில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது. விவசாயம், தொழிற்துறை, சேவைத்துறை என இந்த மாநிலம் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளது.
மேலும் மென்பொருள் சேவையிலும் ஏற்றுமதியிலும் இந்தியாவின் முக்கிய மாநிலமாக திகழ்கிறது கர்நாடகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மேற்கு வங்காள மாநிலத்தின் தனிநபர் வருமானம் ஒரு ஆண்டுக்கு முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், தமிழ்நாட்டில் முன்னூத்தி முப்பது ரூபாய். இதே இரண்டாயிரத்தி பதினாலில் பெங்காலிகளின் வருடாந்திர வருமானம் எண்பதாயிரம், தமிழர்களின் சராசரி வருடாந்திர வருமானம் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியாவின் ஏழை மாநிலமாக திகழ்ந்த தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பதினாலில் நாட்டின் பணக்கார மாநிலங்களில் ஒன்றாக விளங்கியது. தமிழ்நாட்டைப் போல் தென்னிந்தியாவில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மிகப்பெரிய அளவில் வளர்ந்துள்ளது. இதே காலகட்டத்தில் மேற்கு வங்காளம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியாவின் ஜிடிபியில் பங்களிக்கும் டாப் மூன்று மாநிலங்களுக்கும் கடைசி மூன்று மாநிலங்களுக்கும் ஒன்று புள்ளி ஏழு மடங்கும் வித்தியாசம் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாலில் இது இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. மேலும் இந்தியாவில் பிராந்திய அளவீடுகளில் பார்க்கும்போது தென் மாநிலங்களே முதலிடத்தில் உள்ளது. தென்னிந்தியாவிற்கு பின் வடக்கு, மேற்கு, கிழக்கு, மத்திய, வடகிழக்கு பகுதிகள் இடம் பிடித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.